வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் வழக்கம் போல் ஒவ்வொரு ஆண்டுமே வேளாங்கண்ணி மாதாவினுடைய அந்த சிறப்பு பேராலய திருவிழா அப்படிங்கிறது நடைபெறும். அதற்காக சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிறது இயக்கப்படும். நாகர்கோவிலிருந்து இயக்கப்படும், அதே மாதிரி எர்ணாகுளத்திலிருந்து இயக்கப்படும். இப்போது எர்ணாகுளத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கு வாரந்தோறும் ரயில்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் சென்னையிலிருந்து வேளாங்கண்ணிக்கு டைரெக்டாக ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனாலும் சென்னையிலிருந்து டைரெக்டாக ட்ரெயின் இல்லையே தவிர கோவா அப்படிங்கிற ஒரு இடம், வாஸ்கோடகாமா. ஏன்னா இப்போ வேளாங்கண்ணியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் கோவாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அதிகப்படியான தொடர்பு அப்படிங்கிறது இருக்கிறது. நிச்சயமாக இங்கே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா நிச்சயமாக கோவாவை சேர்ந்த மக்கள் அதிகப்படியாக வந்து பயணிக்கக்கூடிய ஒரு இடமாக வேளாங்கண்ணி அப்படிங்கிறது இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போது வாரம் ஒரு முறை வேளாங்கண்ணியில் இருந்து கோவாவுக்கு, அதாவது வாஸ்கோடகாமாவுக்கு ஒரு ரயில் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இது பத்தாமல் சிறப்பு ரயில் அப்படிங்கிறதும் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பு ரயில் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் முடிவில் இயக்கப்படுறதுனால நிச்சயமாக நம்ம கோவா போகணும் அப்படின்னா பயன்படுத்திக் கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக கிடச்சிருக்குங்க. ஏன்னா இப்போ மழைக்காலம் அப்படிங்கிறதுனால அங்கே கூட்டம் அதிக அளவில் இருக்கிறது இல்லை. மழைக்காலத்தில் அதிகப்படியான மக்கள் வந்து செல்லாததுனால அங்கே வியாபாரம் அப்படிங்கிறதும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மழைக்காலம் முடிஞ்சோன்னா சீசன் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். இப்போது இந்த காலகட்டத்தில் நம்ம நிச்சயமாக கோவாவுக்கு பயணித்தோம் அப்படின்னா, அதாவது ஆகஸ்ட் இறுதியில் செப்டம்பர் 1 அப்படிங்கும்போது டிசம்பர் மாதம்தான் அங்கே, அதாவது அக்டோபர் இறுதி அல்லது நவம்பரில் தான் சீசன் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். அப்படி இருக்கிறதுனால இந்த சிறப்பு ரயிலை நிச்சயமாக நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த சிறப்பு ரயிலானது வாஸ்கோடகாமாவிலிருந்து வேளாங்கண்ணிக்கு 3 வாரங்கள் இயக்கப்பட இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த பயணம் அப்படிங்கிறது இருக்க போகிறது. ஆகஸ்ட் 27, செப்டம்பர் 1 மற்றும் 6 ஆகிய 3 வாரங்கள் இந்த ரயிலானது வாஸ்கோடகாமாவிலிருந்து புறப்பட்டு வேளாங்கண்ணி வரைக்கும் வந்து சேரும். இதற்கான ட்ரெயின் நம்பர் 07361 அப்படிங்கிற நம்பரில் இந்த ரயிலானது கிளம்பி வரும். அந்த குறிப்பிட்ட 3 தேதிகள், அதாவது 27, 1 மற்றும் 6ஆம் தேதிகளில் வாஸ்கோடகாமாவிலிருந்து நைட் 9:15க்கு கிளம்ப, 9:55க்கு, 9:15 9:55க்கு கிளம்பக்கூடிய அந்த ட்ரெயின் மட்கான் கேஸ்டல் ராக், அதாவது நைட் நேரத்தில் தூத்சாகர் வாட்டர் ஃபால்ஸை கிராஸ் பண்ணி எஸ்எம்விடி பெங்களூருக்கும் வருது. வந்துட்டு இது சேலத்துக்கு வருகிறது. தருமபுரி வழியாக வருவது கிடையாது, கிருஷ்ணராஜப்பேட்டை வழியாக வருகிறது. அப்படி வந்துட்டு மூணாவது நாள் காலையில் 3:45 மணிக்கு வேளாங்கண்ணியை வந்து சேர்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயின் கிளம்பக்கூடிய தேதிகளையும் நம்ம நோட் பண்ணிக்கணும். 29 ஆகஸ்ட், 3 மற்றும் 8 செப்டம்பர் ஆகிய தேதிகளில் வேளாங்கண்ணியிலிருந்து ரிட்டன் இந்த ட்ரெயினானது புறப்பட்டு செல்கிறது. 11:55 மணிக்கு அந்த தேதிகளில் கிளம்பக்கூடிய ட்ரெயின் மூணாவது நாள் காலையில் 3 மணிக்கு மட்கானை சென்றடைகிறது. ஏன்னா ஸ்லாக்கிங் டைம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. மட்கானுக்கு 1:30க்கு போயிட்டு 1:35க்கு கிளம்பி அங்கேருந்து 20 கிலோமீட்டருக்கு 1.5 மணி நேரம் டைம் கொடுத்துருக்கிறதுனால மட்கானுக்கே 3 மணிக்கு தான் போவோம் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. போகும்போதும் சரி வரும்போதும் சரி இந்த ட்ரெயினில் நம்ம தூத்சாகர் வாட்டர் ஃபால்ஸை பார்க்க போகிறது கிடையாது. ரிட்டர்ன் வரும்போது இந்த ட்ரெயின் நம்பர் 7362. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.